அருகு நோனி பணியனைய சிறிய துளி பெரியதொரு ஆதமாகியோர் பால ரூபமாய் அருகு நோனி பணியனைய சிறிய துளி பெரியதொரு ஆதமாயியோர் பால ரூபமாய் அருமதலை குதலை மொழி தனி நுறுகி அவருடைய அருமதலை குதலை மொழி தனி நுறுகி அவருடைய ஆணி தாதையார் மாயமோகமாய் அருமையனில் அருமையிட முழு மொழன உடல் வளர அருமையினில் அருமையிட முழு முழன உடல் வளர வாழுமேடமாய் பால ரூபமாய் அவர் ஒரு பெரியோராய் அவர் ஒரு பெரியோராய் அழகு பெரு நடையடைய மொழி பழகி ஆவியாயவோர் தேடி மாறுமாய் அழகு பெருநடைய கிருது மொழி பழகி ஆவியாய் மாறுமாய் விழுசுவரை அறிவயர்கள் படுகொழியை நிலைமையன் விழுசுவரை அறிவயர்கள் படுகொழியை நிலைமையன் வீடு வாசலாய் மாட கூடமாய் வீடு வாசலாய் மாட கூடமாய் அணுவளவு தவிடு மிக பிகிரவிட மனமிருகி ஆசையாளராய் ஊசி விடும பிரிதவிட மன மிருகி ஆசையாளசியாய் அகியூர் சுடர் போலே அகியூறு சுடர் போலே வெறுமிடியம் ஒபு தபசி அமுது படையனு அளவில் மேலை வீடுகள் கீடை வீடுகள் வெறுமிடியம் ஒப்பு தபசி அமுது படையனு அளவில் மேலை வீடுகள் கேடை வீடுகள் இடுதிடன நுழைவதன் முன்னேறி முழுகி அவர்களோடு இழுதிடன நுழைவதன் முன் எதிர் முழுகி அவர்களோடு சீரி ஞாளி போல் ஏறி வீழ்வதாய் சீறி ஞாழி போல் ஏறி வேள்வதாய் விறகினொடு வருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வேணியா சொலே மேலதாயிடம் விறகினொடுவறு பொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வேணியா சொலே மேலதாயிட விதனை நினையாதே விடுதலை நினையாதே மினுகும் மினுகெனும் உடல மர முருகினைகள் உறவும் வேண சேவையே உங்க காவியாய் மினுகமினுகெனு உடல மர முருகினிகள் உறவும் வேண சேவையே ியாய் மறுமயுளதனும் அவரை விடும் விடலை அதனில்வர் மறுமயுளதெனும் அவரை விடும் விடலை அதனில்வர் மறுமயுளதெனும் அவர் விடும் விடலை அதனில்வர் வார்கள் போகுவார் காணுமோ என வார்கள் போகுவார் காணுமோ என விடுதுறவு பெரியவரை மறையவரை விழுவடன விடுதுறவு பெரிய பருமைகளும் உகி வர முறு பொருளும் நடுுவ சில வாத மூது காமாலை சோகை நோய் பருமைகளும் முடுகி வர முறு பொருளும் நடுுவ சில வாத மூது காமாலை சோகை நோய் பெரு வயிறு வலி படுபன் வர இரு விழிகள் பெரு வயிறு வயிறு வலி படுபத மேலிடா சாரிடா மேலிட சாரிட மேலிட பழபழன உமிடுமது கொழ கொடன ஒழுசி விழ பழவழன உமிடுமது கொட ஒழுகி ஒழுசி விழ பாடியூனலாம் நாடி பேதமாய் வாடியூனலாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேற மனையவள் மனம் வேற அருகமனை உருமவர்கள் நனுகு நனுகெனும் அளவில் மாதச்சீயனா பாலச்சீயன அருகமனை உருமவர்கள் நனுகு நனுகெனும் அளவில் மாதச்சீயனா பாலச்சீயனா தனகுதனில் இரத முடு குதிரை வர நெடிய சுடுகாடுவாவென வீடு போவேன தனகுதனில் இரத முடு குதிரை வர நெடிய சுடுகாடுவாவென வீடு போவன பலதடிய விறகழிய உரைகுளறி விழி சொருகி வாயு மேலிடம் ஆவி போகும் நாள் பலதடிய விறகழிய உரை குளறி விழி சொருகி வாயு மேலிடம் ஆவி போகும் நாள் மனிதர்கள் பல பேச மனிதர்கள் பல பேச விருதிய தொடருதிய உறவின் உரை கதறி ஏழை மாதராள் மோதி மேல் விழா திருடியுடரு என உறவில் முனை கதறியழகேழை மாதராள் மோதி மேல் விழா எனதுடைமையனதடிமையனுமறிமுதிரிதுமர எனதுடைமையனதடிமறிமுதிரிதுமர நீமொலேலனா வாயையாவன நீ மொலேலனா வாயையாவனா இடுகுபறை சிறுபறைகள் திமிலையொன்று தமிழரையே சமே பேங்கள் சூழ்வதால் இடுகுபறை சிறுபறைகள் திமிலையொன்று தமிழரையே சமே பேங்கள் சூழ்வதால் எரிதனில் இடும் வாழ்வே எரிதனில் இடும் வாழ்வே பரவும் உனதடி அவர்கள் பெற பதும் பாசநாசனே பிணையடிகள் பரவும் உனதடி அவர்கள் பெறபகுவும் பேசினார்களோ பாசநாசனே இருவினை முமலமுமர இரவியொடு பிறவியர இருவினை முமலமுமர இரவியொடு பிறவியர வேகபோகமாய் நீயும் நானுமாய் ஏக போகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமதுக மதனை அருள் இடை மருதில் இருகும் வகை பரமஜுக மதனை அருள் இடை மருது ஏக நாயகா போக